நாங்க இங்க கடை போடுறதால வந்தோம். நான் அப்படியே இப்போ வாராகிய பார்க்காம இருக்க முடியல. கரெக்டா மாசத்துல ரெண்டு தடவை கரெக்டா வந்துருவோம்.
எனக்கு வந்து சில கோரிக்கைகள் வச்சேன், நிறைவேறிச்சு. அதுலேருந்து தொடர்ந்து இந்த கோயிலுக்கு வர்றேன். ஆனால் எல்லாத்துக்கும் நல்லபடியாக நடக்குது.
நீங்க அந்த அம்மாட்ட பே நம்ம போய் பேசணும். கண்டிப்பா நீங்க போய் நின்று அவங்ககிட்ட உருகி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நீங்க எதை கேட்டு நிக்கிறீங்களோ அதுக்கான ஒரு இது அவங்க கொடுக்குறாங்க. கோயில் வந்து பார்க்க சின்னதா இருக்கும், பெரிய பெரிய கோயில்ல கிடைக்காத வைப்ரேஷன் இங்க கிடைக்குது.
இந்த அம்மா பேர் SwarnaVarahi. இந்த அம்மா கிட்ட என்ன வேண்டுதல் வச்சாலும் நல்லா நிறைவேறும். நான் விளக்கு பஞ்சமி இதுக்கு அன்னைக்கு விளக்கு போட்டாலும் நல்லா வேண்டிக்கிட்டு மனசார வேண்டிக்கிட்டு என்ன வேண்டுதல் வச்சாலும் கரெக்டா நிறைவேறும் இந்த அம்மா கிட்ட. நாங்க இங்க கடை போடுறதால வந்தோம். நான் அப்படியே இப்போ வாராகிய பார்க்காம இருக்க முடியல. கரெக்டா மாசத்துல ரெண்டு தடவை கரெக்டா வந்துருவோம். தேய்பிறை வளர்ப்பிறை கரெக்டா வந்துருவோம். நான் வந்து அந்த அம்மாவை பார்க்காம இருக்க முடியாது. எந்த இடத்துல வெளியில போனாலும் வந்து பார்த்துட்டு ஓடிடுறது. நான் நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அந்த அம்மா மேல பக்தியோட ரொம்ப தா இருந்தோம்னா நிச்சயம் அந்த அம்மா பேசுவாங்க கடவுளை கூட வந்து. நான் என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல இதுதான் எனக்கு அந்த அம்மா பண்றது.
இங்க பஞ்சமிக்கு என்னம்மா சிறப்பு?
பஞ்சமிக்கு தேங்காவில் விளக்கு போடுவாங்க. அரிசி வாழையில வச்சு அது மேல அரிசி கொட்டி நான் தேங்காய் உடைச்சி அதுல நெய் ஊற்றி விளக்கு போடுறது தான் சார்.
என்ன மாதிரி வேண்டுதலுக்குலாம் மக்கள் இங்க வராங்க?
நான் கல்யாணம் நான் பாஸ் ஆகணுன்ட்டு ஒரு பொண்ணு பாருங்க, பரீட்சையில சரியாவே படிக்கல, நான் எப்படி எழுத போறேன்னு. ஆனா நல்லா பாஸ் ஆயிடுச்சு. பாஸ் ஆகி அப்புறமா சாக்லேட் வாங்கி கொடுத்துருக்கீங்க.
நீங்க எத்தனை வருஷமா இங்க கடை வச்சிருக்கீங்க?
நான் இப்ப கொஞ்சம் ஒரு அஞ்சு மாசமா தான் வச்சுட்டு இருக்கிறோம். நான் இருந்தாலும் எங்க அம்மா ஆத்தா பாதி எனக்கு தான்.
இந்த அஞ்சு மாசத்துல உங்க வாழ்க்கையில நடந்த மாற்றங்கள் தான்?
எனக்கு நான் வேண்டுதல் வச்சிருக்கிறேன். எங்க ஆத்தா நிறைவேற்றுவான்னு வேண்டுதல் வச்சிருக்கிறேன். கண்டிப்பா என் பையன் பாஸ் ஆகணும்னு நான் வேண்டுதல் வச்சிருக்கிறேன். கண்டிப்பா பாஸ் ஆவான்னு நம்புறேன்.
நான் இப்போ ஒரு ரெண்டு வருஷமா தான் வர்றேன். இங்கே அஞ்சு வருஷமா இருக்கேன். ஆனால் ஒரு ரெண்டு வருஷமா தான் வந்துட்டு இருக்கேன்.
எதனால இங்க உங்க இந்த கோயிலுக்கு உங்களை வர வச்சு?
வந்ததுக்கு அப்புறம் எனக்குள்ள ஒரு இது உணர முடிஞ்சுச்சு என்னால். எனக்குரிய கஷ்டம் எல்லாமே எனக்கு கொஞ்சம் நிவர்த்தி ஆயிடுச்சு.
ஸோ முதல் மாற்றம் உங்க இந்த கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன?
அதனால நான் பாட்டில் வந்துட்டு நிறைய நடந்திருக்கு, நிறையவே நடந்திருக்கு. என்னால் அது சொல்ல முடியல என்ன என்னன்னு, அந்த அளவுக்கு எனக்கு நடந்திருக்கு. நிறைய சக்தி இருக்கு. அதனால நான் வந்துட்டே இருக்கேன். ரெகுலராக வருவேன். என்னால் எப்போல்லாம் முடியுதோ அப்போல்லாம் நான் பாட்டில் வந்துட்டே இருக்கேன்.
கோயிலுக்கு வரவங்க நிறைய பேர் சொல்றாங்க அம்மா என்கிட்ட பேசுவாங்க, அந்த மாதிரி உங்ககிட்ட ஏதாவது
எனக்கு இருக்கு அந்த மாதிரி ஒரு உணர்வு இருக்கு. எனக்கு அந்த மாதிரி உணர்வு நிறையவே இருந்திருக்கு, கிடைச்சிருக்கு அந்த மாதிரி எனக்கு. அதனால எனக்கு அது ஃபீல் ஆகுது, நான் வந்துட்டே இருக்கேன்.
அம்மா வேண்டிக்கின்னு இது நடக்கிறதெல்லாம் நடக்கணும், நல்லா நடக்கணும். பாப்பா ப்ளஸ் டூ போகிறா, சரி பாஸ் ஆகணும். எங்களை எல்லாரையும் நல்லபடியாக வைங்கப்பா. அதெல்லாம் போய் வா- வேண்டி வந்துக்கிறோம்.
நிறைய varahiamman இருந்தாலும் இந்த கோயிலுக்கு பயங்கரமான ஒரு சிறப்பு இருக்கா? என்னம்மா சிறப்பு?
ஆமாம், சக்தி உள்ளவங்கப்பா அம்மா. அம்மா எது வேணாலும் நடக்கும். நம்ம நினைக்கிறதுல இருக்குது. நினச்சி நல்லதே நினச்சி நல்லதே வேணா நல்லபடியாக நடக்கும். ஒரு நம்பிக்கை தானே.
அப்படி உங்க வாழ்க்கையில மாறின மாற்றங்கள் ஏதாவது?
ஒரு நாலு பேர் மதிக்கிற மாதிரி நல்ல நிலைமைக்கு வச்சாலே போதும்ப்பா அம்மா.
உங்க வாழ்க்கையில மா கிடைச்ச மாற்றங்கள் ஏதாவது எங்களோட பகிர்ந்துக்கலாமா?
நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக வச்சாலே போதும்.
சரி.
பாப்பா பாஸ் ஆகணும்னு வேண்டிக்கிறோம்.
நான் கோயிலுக்கு ஒரு அஞ்சு வருஷமாக வர்றேன் ஐயா.
ஸோ முதல் மாற்றம் உங்களுக்கு எதனால இந்த கோயிலுக்கு வர வச்சு?
எனக்கு வந்து சில கோரிக்கைகள் வச்சேன், நிறைவேறிச்சு. அதுலேருந்து தொடர்ந்து இந்த கோயிலுக்கு வர்றேன். ஆனால் எல்லாத்துக்கும் நல்லபடியாக நடக்குது. நினச்ச கோரிக்கைலாம் நிறைவேறுது.
இந்த கோயிலுக்கு என்ன முதல்ல சிறப்பு?
சிறப்பு வந்து வாராகி தான் மெயின். நினச்சது நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோமோ நிறைவேறுது. அதான் மக்கள்லாம் வர்றாங்க இங்கே அதிகமாக.
இங்க என்ன மாதிரி வேண்டுதலுக்கெல்லாம் வராங்க மக்கள்?
எல்லா வேண்டுதல், கல்யாணம், நம்ம வீடு கட்டுறது, நம்ம பொருள் இழப்பு, பண இழப்பு எல்லாத்துக்குமே இங்கே சரியாகுது. அதனால
முக்கியமா இந்த பஞ்சமிக்கு இவ்வளவு கூட்டம் இருக்கு. இந்த பஞ்சமி என்ன ஸ்பெஷல்?
பஞ்சமி வாராகிக்கு வந்து மெயினாக பஞ்சமி தான் மெயினாக. அதனால மக்கள் வந்து கூட்டம் வரும்.
திட்டத்தட்டமாக இந்த கோவிலுக்கு நான் ஒரு அஞ்சு வருஷமாக வந்துட்டு இருக்கேன். பெரிய பவர்ஃபுல்லான கோவில் இது. நீங்கள் என்னென்ன மனசில் நினச்சி வேண்டிக்கிட்டு வரீங்களோ அதை உடனே அம்மா வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. நான் ஆக்சுவலி வந்து அந்த அம்மாவை டெய்லி காலை மாலை ரெண்டு வேளை வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்கேன். உண்மையில் உண்மை நீங்கள் வந்து பாருங்கள், ஒரு நாள் உங்களுக்கு ஃபுல் மாற்றத்தை அந்த அம்மா காட்டுவாங்க. உண்மையில மிக சிறந்த சக்தி வாய்ந்த கோயில் இது.
பஞ்சமி எந்த பஞ்சமியும் மிஸ் பண்றதில்ல. அது எப்படியாவது எங்க இருந்தாலும் வந்துடும். அந்த பஞ்சமியில விளக்கு போடுறது கண்டிப்பா நல்ல டிஃப்ரென்ஸ்.
எவ்வளவு சீக்கிரம்
நிறைய அதாவது இதுதான் கிடையாது, நம்ம எதெல்லாம் எதிர்பார்க்குறோமோ அது எல்லாமே கொடுக்குறாங்க. நீங்க அந்த அம்மாட்ட பே நம்ம போய் பேசலாம், அந்த அம்மா நம்ம பேசுவாங்க. நீங்க நின்று கண்டிப்பா நீங்க போய் நின்று அவங்ககிட்ட உருகி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நீங்க எதை கேட்டு நிக்கிறீங்களோ அதுக்கான ஒரு இது அவங்க கொடுக்குறாங்க.
உங்ககிட்ட பேச நிறைய பேர் இங்க வந்து என்ன எந்த மாதிரி வழிபாடுகள்லாம் பண்றாங்க, எதுக்காக எதுக்காகலாம் பண்றாங்க?
எல்லா பிரச்சனைக்குமே பண்றாங்க சார். இன்னும் சொல்ல போனா எங்க சிஸ்டர் ரொம்ப முடியாம இருந்தாங்க, ரொம்ப முடியாம இருந்தாங்க. ஹாஸ்பிட்டல் எல்லாமே போனோம், வந்தோம், எல்லாமே பார்த்தோம். ஆனா இங்க வந்து ஒரு மூணு வாரம் நான் வேண்டிட்டு போய் இங்கேருந்து ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு இருந்தேன். அது நல்ல சூ நிறைய மாற்றம் வந்து அவங்களுக்கு எதனால அந்த பிரச்சனைன்றது வெளியே வந்து இப்போ அவங்க நல்லா நார்மலாக சூப்பராக இருக்கும்.
எங்க வாராஹி டிவி மக்களுக்கு நீங்க ஏதாவது ஒரு விஷயம் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
varahi amman வந்து கலியுகத்துல வாழ்ற ஒரு தெய்வம். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அம்மா. எங்க இருந்தாலும் அங்கங்க பார்க்கலாம். இது பயங்கர பார்க்க, அதாவது சொல்லுவாங்க கீர்த்தி சிறுசுனாலும் மூர்த்தி பெருசு. இந்த கோயில் வந்து பார்க்க சின்னதா இருக்கும், பெரிய பெரிய கோயில்ல கிடைக்காத வைப்ரேஷன் இங்க கிடைக்குது. கண்டிப்பா எல்லாரும்
நம்ம டிவி நேயர்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
கண்டிப்பா எல்லாருமே அந்த அம்மா பரிமேல் அழகி varahi amman கோயிலுக்கு வாங்க. SwarnaVarahi கண்டிப்பா உங்களுக்கு எல்லாத்தையும் அள்ளி கொடுப்பாங்க.
இது எந்த இடத்துல இருக்கு எல்லாமே?
இது வடபழனி சிவன் கோயில் ஸ்ட்ரீட்ல இருக்கு. நான் நான் இந்த பக்கம் எத்தனையோ வருஷமா போயிட்டு இருக்கேன் தெரியாது. ஆனா அந்த ஒரு இப்போ வந்து உள்ள வந்ததுலேருந்து இப்போ இந்த கிராஸ் பண்ணா இங்க போகாம போறதே இல்லை. கண்டிப்பா எல்லாம் வாராகி அம்மனை தேடி வாங்க, உங்களுக்கு எல்லா நல்லதும் நடக்கும்.
நம்பிக்கை தான். கண்டிப்பாக நடப்போம், அம்பாள் பண்ணுவா நமக்கு அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல் தான். கண்டிப்பாக நம்பிக்கையோடு வந்தாங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் தான். நிறைய பேர் வராங்க.